தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக வேட்பாளர் திமுக வேட்பாளரின் வேட்புமனு தள்ளுபடி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திமுக வேட்பாளரின் வேட்புமனு தள்ளுபடி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ஈரோடு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. வேட்புமனு தாக்கல் முடிவடைந்துவிட்டது. இன்று வேட்புமனு மீது பரிசீலனை நடைபெறுகிறது. பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி வாக்குப்பதிவு, பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி வாக்கு எண்ணிக்கை. களத்தில் அதிமுக, பாஜக, தமிழக வெற்றிக் கழகம் ஆகியவை போட்டியிடவில்லை. நாம் தமிழர் கட்சியும் திமுகவும் போட்டியிடுகிறது. இதில் திமுக சார்பில் தேமுதிக முன்னாள் எம்எல்ஏ சந்திரகுமார் அறிவிக்கப்பட்டுள்ளார். திமுகவினரே இவருக்கு ஆதரவளிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இன்றைய தினம் திமுக வேட்பாளர் மனு மீது பரிசீலனை நடைபெறுகிறது. அப்பொழுது திமுக வேட்பாளரின் வேட்புமனு தள்ளுபடி செய்யப்படும் என்று கூறப்படுகிறது. அவர் அவருடைய விண்ணப்பம் சரியாக பூர்த்தி செய்யப்படவில்லை என்றும் அவருடைய சொத்து கணக்கை மறைத்து காட்டியுள்ளார் என்றும் கூறப்படுகிறது. ஆகவே திமுக வேட்புமனு தள்ளுபடி செய்ய நாம் தமிழர் கட்சி கோரிக்கை வைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சுயேட்சை வேட்பாளர்களும் கோரிக்கை வைப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே திமுக வேட்பாளர் தன்னுடைய வேட்பு மனுவில் பொய்யான தகவல்களை கொடுத்துள்ளார் என்று கூறப்படுகிறது. ஆகவே திமுக வேட்பாளரின் வேட்பு மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று சுயேட்சைகளும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளரும் கோரிக்கை வைக்க உள்ளதாக கூறப்படுகிறது. அதை வேட்பு மனுவை பரிசீலிக்கும் அதிகாரி முடிவு செய்து வேட்பு மனுவை தள்ளுபடி செய்வார் என்று கூறப்படுகிறது. ஆகவே திமுக வேட்பாளர் வேட்புமனு தள்ளுபடியாகலாம் என்று கூறப்படுகிறது. இன்னும் சற்று நேரத்தில் முடிவு தெரிந்துவிடும்.